வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலோட இந்த பதிவில் கடக லக்னக்காரர்களை பற்றின பொது பலன்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். கடகம் அப்படின்னாலே காலபுருஷனுக்கு நாலாம் பாவகம், தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இவங்க இயற்கையாகவே தாயார் மீது ரொம்ப அதிகமான பற்றுடையவர்கள், பாசமுடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய லக்ன அதிபதி சந்திரனா வந்து இந்த சந்திரன் லக்னத்திற்கு பதினோராம் பாவத்தில் உச்சமடைகிறார். இந்த பதினோராம் பாவம் அப்படின்றது காலபுருஷனுடைய வாக்குஸ்தானம். இயற்கையாகவே இவங்கள்ட்ட ஒரு அபாரமான நினைவு திறன், ஞாபக சக்தி அப்படின்றது இருக்கும். இது காலபுருஷனுடைய வாக்குஸ்தானம் அப்படின்னு வர்றப்போ ஒரு பேச்சாற்றல், தன்னுடைய பேச்சால் மற்றவங்களை கவரக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது இவங்கள்ட்ட இருக்கும். இந்த சந்திரன் அப்படின்றது நட்சத்திர கூட்டங்களுக்கு மத்தியில் பிரகாசிக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? அதனால் இவங்களுக்கு தனக்குன்னு ஒரு நட்பு வட்டம், அந்த நட்பு வட்டத்துக்கு மத்தியில் ஒரு தலைவனை போல ஒரு செயல்படக்கூடிய ஒரு தன்மை இவங்கள்ட்ட இருக்கும். அடுத்ததாக இவங்களுடைய வாக்குஸ்தானம் சிம்மமாக வருது. இந்த சிம்மம் காலபுருஷனுக்கு ஐந்தாம் பாகமாக வருது. இந்த சூரியன் அதிபதியாக வருது. இந்த சூரியன் இவங்களுடைய பத்தாம் பாவத்தில் உச்சமடைகிறார், தொழில் ஸ்தானத்தில் உச்சமடைகிறார். இவங்க பணம் நல்லா சம்பாதிப்பாங்க, ஆனால் சேமிக்கிறது கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அதே போல் இவங்க பேச்சை தொழிலாக கொண்டவங்க இந்த லக்னத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ புரோகிதம் செய்கிறவங்க, ஜோதிடம் பார்க்குறவங்க, வக்கீல், இது மாதிரியான தொழில் செய்கிறவங்க. அதே மாதிரி கலைத்துறையில் இந்த வா வாக்குஸ்தானம் அப்படின்றது ஐந்தாம் பாகம் அப்படின்றது கலைத்துறையை குறிக்கக்கூடிய இடம். ஸோ கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடியவங்க இந்த லக்னத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய தனஸ்தானம் அப்படின்றது காலபுருஷனோட ஐந்தாம் பாகமாக வரனால இவங்களை பொறுத்த வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டு, ரேஸு, பெட்டிங்கு இந்த மாதிரி விஷயங்களில் பணம் சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கவங்களும் இருப்பாங்க. ஆனால் இதில் பணம் சம்பாதிச்சவங்க அப்படின்றத காட்டிலும் இதில் இழந்தவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய ஐந்தாம் பாவகம் அப்படின்றது காலபுருஷனுக்கு எட்டாம் பாகமாக வருது, விருச்சக ராசியாக வருது. ஸோ அப்போ இதில் பணம் சம்பாதிச்சவங்களை காட்டிலும் இழந்தவங்க தான் அதிகம். இவங்களுடைய உடன்பிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இவங்களுடைய மூணாம் பாவகத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய புதன் பன்னிரெண்டாம் பாவத்துக்கும் ஆதிபத்தியம் வராரு. இவங்களுடைய மூணாம் பாவகம் அப்படின்றது காலபுருஷனுக்கு ஆறாம் பாகமாக வருது. அதனால் உடன்பிறப்புகளோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது இருக்காது. அதே மாதிரி மூத்த உடன்பிறப்பு எடுத்துக்கிட்டாலும் அப்படி தான், இவங்களுடைய லக்னத்துக்கு பாதகஸ்தானமாக வராரு. ஸோ அப்போ மூத்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், இளைய உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், உடன்பிறப்புகளோட ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது இருக்காது. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்னால பயன் இருக்காது. இந்த பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டுக்கிறதுல உடன்பிறப்புகளோட அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது பிரச்சனைன்றது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பூர்வீக சொத்து அப்படின்னு வர்றப்போ இவங்களுடைய ஐந்தாம் பாகம் விருச்சக ராசியாக வருது. இந்த விருச்சகம் அப்படின்றது காலபுருஷனுக்கு எட்டாம் பாகமாக வரனால பூர்வீகத்து ரீதியாக, சொத்துக்கள் ரீதியாக இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்றது இருக்கும். அடுத்ததாக இவங்களுடைய நாலாம் பாவகம், நாலாம் பாகம் அப்படின்றது தாயார் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம்.
இவங்களுக்கு காலபுருஷனுடைய ஏழாம் பாவகம் தான் இவங்களுக்கு நாலாம் பாகமாக வருது. இந்த சுக்கிரன் தான் இங்கே ஆதிபத்தியம் வருதாரு. இந்த சுக்கிரன் நாலாம் பாவத்தில் அப்படின்னு வரப்போ திக்பலம் அடைகிறார். அப்போது இயற்கையாகவே இவங்களுக்கு வீடு, நிலம், வண்டி, வாகனம் அப்படின்றது இயற்கையாகவே இவங்களுக்கு அமையும். அது எப்போ அமையும் அப்படின்னு கேட்டால் பெரும்பாலும் திருமணத்துக்கு பிறகு. ஏன்னா இந்த இவங்களுடைய நாலாம் பாகம் அப்படின்றது காலபுருஷனுக்கு ஏழாம் பாகமாக வருது. அப்போது இவங்க திருமணம் ஆன பிறகு வண்டி வாகனங்கள் சேர்க்க நிறைய ஏற்படும். அதே மாதிரி சொந்த வீடு, தனக்குன்னு ஒரு வீடு, எலிவனையானாலும் தனி வலையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க தனக்குன்னு ஒரு சொந்த வீட்டை அமைச்சுக்குவாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய நாலாம் பாவத்தில் சூரியன் நீசம் அடைகிறார். சூரியன் அப்படின்றது தகப்பனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இங்கே நீசம் அடைகிறனால இவங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய சொத்துக்களில் இவங்களை தகப்பனை வைத்து சுகம் காண முடியாது. ஒன்று, இவங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய காலகட்டத்தில் தகப்பன் இவங்களோட இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். தகப்பனோட ஒரு கருத்து வேறுபாடு, பகை ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படலாம் இவங்க சொத்துக்கள் வாங்கி வண்டி வாகனங்கள் வீடு அப்படின்னு அமைகிறப்போ. இல்லை அப்படின்னா ஒரு சிலருக்கு தகப்பனை அந்த காலகட்டங்களில் இழக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படலாம். இவங்களுடைய அஷ்டமாதிபதி சனியா வந்து இங்கே உச்சமடைகிறனால இவங்களுடைய தாயாருக்கு அடிக்கடி உடல் ஆரோக்கியம் அப்படின்றது ஒரு பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அது இவங்களுக்கு ஒரு கல கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு சொல்லலாம். இவங்களுடைய ஐந்தாம் பாகம் அப்படின்றது காலபுருஷனுக்கு எட்டாம் பாகமாக வருது. அதனால் இவங்களுக்கு பிள்ளைகளால் அப்படின்றது நிம்மதி அப்படின்றத சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. கருத்து வேறுபாடு அப்படின்றது இருக்கும். சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு பேர் தான் இருக்கும் பிள்ளைகளோட. காலபுருஷனுடைய எட்டாம் பாவகம் அப்படின்றது இவங்களுக்கு ஒரு பாக்கியஸ்தானமாக அமைகிறதுனால இவங்களுக்கு தீர்க்க ஆயுள், ஒரு ஆயுள் பலம் நல்லாயிருக்கும், ஆரோக்கியம் அப்படின்றது நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய ஆறாம் பாவகம் அப்படின்றது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் பாகமாக வருது. இந்த ஒன்பதாம் பாவகம் அப்படின்றது இடுப்பு பகுதிகளை குறிக்கக்கூடிய இடம், மூலாதாரத்தை குறிக்கக்கூடிய இடமா வரனால இவங்களுக்கு இடுப்பு பகுதி இல்லை மூலாதாரம் சார்ந்த பிரச்சனைகளில் இவங்களுக்கு அடிக்கடி உடல் ரீதியான தொந்தரவுகள் ஏற்படும். அதே மாதிரி உழைத்தவனுடைய வியர்வை காய்வதற்குள் அவனுக்கான ஊதியத்தை கொடுத்து விடு அப்படின்றது வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி இவங்கள்ட்ட வேலைக்குன்னு வர்றவங்கள்ட்ட அவங்களுக்கு தர வேண்டிய பணங்களை உடனடியாக கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு வர வேண்டிய பணம் மற்றவங்கள்ட்ட இருந்து இவங்களுக்கு வர வேண்டிய பணத்தை இவங்க கேட்டு வாங்க மாட்டாங்க. சரி தருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருப்பாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. இவங்க கடன் அப்படின்னு கொடுக்கறது நல்லதில்லை. இந்த லக்னக்காரங்க கடன் கொடுத்தாங்கன்னா திரும்பி வர்றது சிரமம் தான். ஏன்னா இவங்களுடைய ஆறாம் பாகம் அப்படின்றது கடனை குறிக்கக்கூடிய இடம். ஆனால் இது காலபுருஷனுடைய ஒன்பதாம் பாவகமாக வர்றதுனால இந்த ஒன்பதாம் பாகம் அப்படின்றது தர்மங்களை குறிக்கக்கூடிய இடம். கடன் வாங்கினவன் இவங்க கொடுத்த பணத்தை ஒரு கடனாக எடுத்துக்காமல் ஒரு தர்மமாக எடுத்துக்குவான் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய வீடு அப்படின்னு வரப்போ இவங்களுடைய நாலாம் பாவத்தில் சனி உச்சம் அடைகிறாரு. அதே போல் சூரியன் இங்கே வெளிச்சத்தை குறிக்கக்கூடிய கிரகமான சூரியன் நீச்சம் அடைகிறார். அப்போ இவங்க வசிக்கக்கூடிய வீடு அப்படின்றது காத்தோட்டம் நல்லாயிருக்கும். இந்த நாலாம் பாகம் அப்படின்றது காற்று ராசியை குறிக்கக்கூடிய இடம். இந்த சனி அப்படின்றது வாத கிரகம், காற்றுக்குரிய ஒரு கிரகம். அப்போ நல்ல காத்தோட்டம் அப்படின்றது இருக்கும். ஆனால் வெளிச்சம் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுடைய வீட்டில்.
ஒரு வீடு கட்டி குறுகிய காலத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது புது வீடு அப்படின்ற தன்மை இருக்காது, புது பொலிவை இழந்து விடும் அப்படின்னு சொல்லலாம். கடன் அப்படின்னாலும் இவங்களுடைய ஆறாம் பாகம் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் பாகமாக வரனால இவங்க கடன் அப்படின்றது பெரிய அளவில் வாங்க மாட்டாங்க. கடன் அப்படின்றது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்றனால ஒரு கைமாத்து இந்த மாதிரி தான் வாங்குவாங்க. வாங்கினாலும் சீக்கிரம் திருப்பி கொடுத்துருவாங்க. இவங்க எவ்வளோ கடன் வாங்கினாலும் அதை சீக்கிரம் அடைச்சிட்டு அந்த கடன்லேருந்து வெளியேறணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் இவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி காலபுருஷனுடைய ஒன்பதாம் பாவகம் இவங்களுக்கு ஆறாம் பாகமாக வர்றதுனால சில இந்த ஒன்பதாம் பாகம் அப்படின்றது பெரிய மனிதர்களை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அப்போ இவங்களுக்கு சில பெரிய மனிதர்களோட ஒரு பகை, வெறுப்புணர்ச்சி அப்படின்றது ஏற்படலாம். அதே மாதிரி இந்த ஆறாம் பாவகம் அப்படின்றது வேலைக்காரர்களை குறிக்கக்கூடிய இடம். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமா வரனால ஒரு விசுவாசமிக்க வேலைக்காரர்கள் இவங்களுக்காக அமைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரப்போ இடுப்புல பிரச்சனை, இடுப்பு எலும்புகளில் எலும்புகளில் ஒரு உறுதித்தன்மை அப்படின்றது கொஞ்சம் குறைவாக இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய லக்னமான கடகம் அப்படின்றது நுரையீரலை குறிக்கக்கூடிய இடமா வரனால இவங்களுக்கு சுவாச கோளாறு, இருதயம் சார்ந்த பிரச்சனை, இது மாதிரியான பிரச்சனைகளுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவங்களுடைய திருமணம் அப்படின்னு வரப்போ காலபுருஷனுடைய பத்தாம் பாவகம் இவங்களுக்கு கலத்திரஸ்தானமாக வருது. இந்த பத்தாம் பாவத்தில் காலபுருஷனுடைய ஒன்பதாம் அதிபதி குரு இங்கே நீசம் அடைகிறார். அப்போது இவங்க திருமணம் அப்படின்னு வரப்போ ஒன்று இவங்க மாமனார் இல்லாத ஒரு வீடாக இருக்கலாம், இல்லை இவங்களுக்கு திருமணம் அப்படின்னு ஆன ஆகிறப்போ தகப்பன் இல்லாத ஒரு நிலைமை ஏற்படலாம். ஒரு எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது, ஒரு சிலருக்கு. அப்போ ஒரு சிலருக்கு இந்த தகப்பன் இருக்கிறாங்க அப்படின்றப்போ இவங்க திருமண காலத்துக்கு பிறகு தகப்பனை விட்டு விலகிய ஒரு வாழ்க்கை வாழ்றது, இல்லை தகப்பனோட ஒரு கருத்து வேறுபாடு அப்படின்றது அமையும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்துல குரு நீசம் அடைகிறார். காலபுருஷனுடைய ஒன்பதாம் அதிபதியான குரு இங்கே வந்து நீசம் அடைகிறனால ஒன்று மாமனார் இல்லாத வீடாக இருக்கும், இல்லை அப்படின்னா இவங்களுடைய திருமணத்துக்கு பிறகு தகப்பனாருடைய ஒரு கருத்து வேறுபாடு, பிரிவினை அப்படின்றது ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே தகப்பன் இல்லாத ஒரு நிலைமை இருக்கலாம். அதே மாதிரி இவங்களுடைய ஏழாம் பாவத்தில் இவங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் இங்கே உச்சமடைகிறார். இந்த ஐந்தாம் இடம் அப்படின்றது காலபுருஷனுடைய எட்டாம் இடத்த அதிபதியாக வந்து இங்கே உச்சமடைகிறனால இந்த ஐந்தாம் இடம் காதலை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அப்போ ஒருதலை பட்ச காதல், இல்லை க கடத்திட்டு போய் திருமணம் பண்ணுறது, அடக்குமுறையான காதல். இந்த ஐந்தாம் பாகம் புத்திரஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம்ன்றனால காதலிச்சு கருவுற்ற பிறகு திருமணம் பண்ணுறது. ஸோ இவங்களுடைய திருமணம் அப்படின்றது இந்த கடகலக்கணத்தை சேர்ந்தவங்களுடைய திருமணம் அப்படின்றது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாகவும் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாகவும் இல்லை பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு மத்தியில் திருமணம் பண்ணுறவங்க அப்படின்றது இருக்கலாம். இவங்கெல்லாம் இயற்கையாக சுமூகமாக ஒரு நிச்சயிக்கப்பட்டு திருமணம் பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் திருமண நிச்சயத்திற்கு பிறகு வண்டி வாகனங்களில் கவனம் இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கு ஏழுக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி எட்டாம் பாவத்திற்கும் அதிபதியாக வர்றார், ஆயுள் ஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரனால இவங்க திருமண நிச்சயத்திற்கு பிறகு வண்டி வாகனங்களில் விபத்து இது மாதிரி சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவே பெண்களாக இருக்கும் பட்சத்தில் இவங்க மணவரையில் அமரும் காலம் அப்படின்றது ஒரு மாதவிடாய் காலமாகவும் இருக்கலாம். இது பொது பலன்தான். இவங்களுக்கு ஏழுக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி எட்டாம் பாவத்திற்கும் ஆதிபத்தியம் வரனால இவங்களை நண்பர்களோட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்களால் பிரயோஜனம் அப்படின்றது இல்லை. ஒரு காலத்தில் நண்பர்களாக பழகிறவங்க ஒரு காலத்தில் பகைவர்களாகவும் மாறலாம். அதே மாதிரி இவங்களுக்கு கூட்டு தொழில் அப்படின்றது சிறப்பு இருக்காது. கூட்டு தொழிலில் ஏமாற்றங்கள், கூட்டாளியால் ஏமாற்றப்படுறது இவங்களுக்கு இயற்கையாக நடைபெறும். அமையக்கூடிய லைஃப் பார்ட்னர் அப்படின்றது ஒரு கடுமையான உழைப்பாளியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்க தான் ஒரு டாமினேட்டடாக இருப்பாங்க. இவங்க மனைவி, இவங்க லைஃப் பார்ட்னர் அப்படின்றது இவங்களுக்கு கீழே தான் இருப்பாங்க. இது பொது பலன் தான், தனிப்பட்ட ஜாதகங்கள்ல மாற்றங்கள்ல இருக்கலாம். நாலாம் அதிபதி சுக்கிரனா வந்து இவங்களுடைய லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவத்தில் உச்சமடைகிறனால இவங்க பூர்வீகத்தை விட்டு வெளியேறி தன்னுடைய பூர்வீகத்துக்கு சம்மந்தமில்லாத ஒரு இடத்துல குடியேற அமரப்போ இவங்களுடைய லைஃப்பில் ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி தாயார் ஸ்தானமான சுக்கிரன், அதிபதியான சுக்கிரன் இவங்களுடைய ஒன்பதாம் பாவத்தில் உச்சமடைகிறனால தாயை வந்து ஒரு தெய்வத்திற்கு சமமாக போற்றி வணங்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய தொழில் ஸ்தானம், அதாவது காலபுருஷனுடைய லக்னம் மேஷம், இவங்களுக்கு பத்தாம் பாவமாக வரனால இவங்களுடைய வாக்குஸ்தான அதிபதி சூரியன் இங்கே உச்சமடைகிறார். அப்போது இவங்க செய்யக்கூடிய தொழிலில் பேச்சு அப்படின்றது ஒரு முதன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய பேச்சு அப்படின்றது பேச்சை தொழிலாக கொண்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க இந்த லக்னத்தில். இவங்களுடைய பத்தாம் பாவத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் பாவத்துக்கும் அதிபதியாக வரனால இவங்க செய்யக்கூடிய வேலையில் இவங்க உழைப்பு அப்படின்றத காட்டிலும் அந்த உழைப்பை அறிவை பயன்படுத்தி ஒரு எளிமையாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் சரி அதில் உடல் உழைப்பு அலட்டிக்காமல் செய்யக்கூடியவங்களா, உடலை அலட்டிக்காமல் உடலை வருத்திக்காமல் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க என்னதான் ஒரு அடிமை வேலையே செஞ்சாலும் பத்து பேர்த்துக்கு கீழே வேலை செய்கிற மாதிரி ஒரு நிலைமை இருந்தாலும் ஒரு குறுகிய காலத்தில் அவங்களுக்கு மேலே வந்துடுவாங்க, அவங்கள அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது காலபுருஷனுடைய லக்னம் பாவமாக வருது. இங்கே சூரியன் உச்சமடைகிறனால இவங்க என்னதான் பத்து பேர்த்துக்கு கீழே ஒரு அடிமையாக வேலை பார்த்தா கூட ஒரு குறுகிய குறுகிய காலத்தில் நாலு பேர்த்துக்கு மேலே அவங்கள நிர்வகிக்கக்கூடிய ஒரு சூப்பர்வைசர் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இவங்களுடைய பதினோராம் பாவகம் அப்படின்றது ஆசை அபிலாசைகளை குறிக்கக்கூடிய ஒரு இடமா வருது. இங்கே சுக்கிரன் ஆட்சி அடைகிறாரு. இங்கே இவங்களுடைய லக்னாதிபதி சந்திரன் உச்சமடைகிறார். இவங்களுக்கு ஈஸியாக பெண் தொடர்புகள் அப்படின்றது அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி அமையும் பட்சத்தில் அதனால் இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்றது தான் வரும். ஸோ அதனால் நிம்மதின்றது இவங்களுக்கு குறையும். இது மாதிரி பெண்கள் தொடர்பு சபலங்கள் அப்படின்றது இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா இது காலபுருஷனுடைய விளையும் இடமாக சொல்கிறனால இவங்களுக்கு தோட்டம், பண்ணை வீடு இது மாதிரி ஒரு இந்த மாதிரி நிலங்களில் முதலீடு செய்வாங்க. நல்ல ஒரு உயர்வு இருக்கும். விவசாய நிலம் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு தன்னுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்கிட்டு நல்ல ஒரு உயர்ந்த வாழ்க்கை வாழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல வசதி வாய்ப்புகளோடு வாழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இது வரைக்கும் இந்த கடகலகணக்காரர்களை பற்றின பொதுவான பலன்களை பற்றி தான் பார்த்தோம். இது வந்து தனிப்பட்ட ஜாதகங்கள் அப்படின்னு வரப்போ சில மாறுதல்களுக்கு உட்பட்டதான். இது வந்து வெறும் பொது பலன்கள் மட்டும்தான். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன்.